விக்ரமாதித்தன் கதைகள் பகுதி முப்பத்தி எட்டு மூன்று தேவியர் கதை விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்க முருங்கமரத்திலிருந்து வேதாளத்தை பிடித்து கொண்டு வரும்போது வேதாளம் மற்றொரு கதையை சொல்ல ஆரம்பித்தது ராஜனே கேள் முன்னொரு காலத்திலே வில்லி நகரத்திலே தர்மத்வஜன் என்னும் மன்னன் என பிரசித்தி பெற்றிருந்தான் அவனுக்கு மூன்று பத்தினிகள் இருந்தார்கள் அவர்களில் மூத்த தேவி தாராவளி என்றும் இரண்டாவது தேவிக்கு இந்துலேகை அல்லது சந்தன குயத்தி என்றும் மூன்றாம் தேவிக்கு மிருங்காவதி என்றும் பெயர்கள் விளங்கின இவர்கள் மூவரும் நல்ல அழகிகள் மிகவும் மிருதுவான தேக அமைப்பு உடையவர்கள் மென்மையின் மென்மையை அள்ளி சுவைப்பதையே லட்சியமாக கொண்ட கலை மன்னன் தன்னுடைய முத்தேவி எவள் மிகவும் மிருதுவான தேக நலி உடையவள் என்று திகைப்பதும் உண்டு ஒரு சமயம் வசந்த உற்சவத்தின் போது அந்த மன்னன் தன் தேவிமார் மூவருடன் சிங்கார தோட்டத்திற்கு சென்று அவர்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தான் அதன் நடுவிலே மூத்த தேவியான தாராவளி விளையாட்டாக மன்னனுடைய கேசத்தை பற்றினாள் அப்போது அவள் கூந்தலில் காதோரம் அணிந்திருந்த தாமரை மலர் ஒன்று நழுவி குதித்து அவள் மடியில் விழுந்தது அது விழுந்த அதிர்ச்சி தாங்காமல் தள்ளாடினால் அவளது கூந்தலில் சூடியிருந்த மற்றொரு பூவின் மனோகரமான நெடி பூங்காவனம் எங்கும் பரவவே அதன் நெடியில் போதையுற்ற ஒரு மெல்லிய பொன்வண்டு மகரந்த தேனை அள்ளி பருக பறந்து வந்து கூந்தலில் உள்ள பூவின் மீது அமர்ந்தது அந்த பொன்வண்டின் பாரம் தாங்காமல் மெல்லிய உடல் வாய்ந்த தாராவளி மூச்சு விழுந்துவிட்டாள் இதை பார்த்த அரசனும் பரிவாரத்தாரும் பதறிவிட்டார்கள் அவள் முகத்திலே குளிர்ந்த நீரை தெளித்து விசிறி கொண்டு உணர்வு ஊட்டினார்கள் இவ்வளவு மென்மை உடையவளா தாராவளி என்று அரசனும் அதிசயித்தவாறே அரண்மனை சென்றான் இரவு வந்த பிறகு அவள் உடல் குணமடைந்து வருவதை அறிந்த மன்னன் திருப்தி அடைந்து இரண்டாம் தேவியான சந்தன புயத்தி எனப்படும் இந்த புறத்தின் மேன்மாடத்திற்கு சென்றான் நள்ளிரவில் சந்திர கிரகணம் சாளரத்தின் வழியாக பாய்ந்து அருகில் உறங்கும் அரசியின் மீது விழுந்தது தூக்கத்திலே சரீரத்தின் மீது சந்திர கிரகணம் விழுந்தது உடனே அவள் கண்விழித்து ஆ உடம்பெல்லாம் பற்றி எரிகிறதே என்று நிலஒலி படிந்த இடத்தை கையால் பிடித்து கொண்டு அலறினாள் இது இதை கேட்டு எழுந்த மன்னன் திகைத்து இதெல்லாம் என்ன என்று வினவினான் அரசியின் தேகத்தில் பட்ட இடங்களில் கொப்பளங்கள் கிளம்பியிருப்பதை அரசன் கவனித்து காரணம் விசாரித்தான் என் மீது சந்திர விழுந்ததால் இது நேரிட்டது என்று அவன் தேவி சொல்லிவிட்டு வழிபொறுக்க முடியாமல் கண்ணீர் விட்டாள் உடனே அவள் நிலைக்காக மிகுந்த வேதனையுடன் பரிவாரத்தவர்களை கூப்பிட அவர்களும் கலவரம் அடைந்து கவலை கொண்டு ஓடி வந்தார்கள் உடனே தாமரை இலைகளால் ஆன படுக்கையில் கிடத்தி அந்த இடத்திலே சந்தன குழம்பை பூசி பன்னீர் தெளித்து சிகிச்சை செய்தார்கள் இவ்வளவு நுட்பமான உடல் வாய்ந்தவளா இந்துலேகை என்று மன்னன் அதிசயித்தான் இதற்கிடையே அவனுடைய மூன்றாம் தேவியான மிருங்காவதி நிசயத்தை கேட்டு தன் அந்த விட்டு கிளம்பி புறப்பட்டு வந்தாள் திறந்த வெளியான முற்றத்தை அடைந்த உடனே நிசத்தமான அந்த இரவில் தூரத்தில் ஏதோ ஒரு வீட்டில் நெல் குத்தும் சத்தம் கேட்டது இதைக் கேட்ட அந்த மான் விழியால் அப்பா பிராணன் போகிறதே என்று அலறி கையை உதறிக்கொண்டு பாதையில் உட்கார்ந்து விட்டாள் உடனே அவளுடைய தோழிகள் ஓடி வந்து அவளை அந்த அழைத்துச் சென்று படுக்கையில் கிடத்தினார்கள் செக்க சிவந்த அவளுடைய கைவிரல்கள் செந்தாமறையில் வந்து கூட்டம் உட்கார்ந்திருப்பது போல கன்றி போய் காணப்பட்டது வழிபொருக்க முடியாமல் படுக்கையில் உடனே இச்செய்தி மனங்கலங்கி ஓடி வந்து காரணத்தை விசாரித்தான் அவளும் தன் கைவிரல்களை அரசனுக்கு காட்டி உலக்கையின் சத்தம் என் காதில் விழுந்தவுடனே என் கைவிரல்கள் கன்றி போய்விட்டன என்று தெரிவித்தாள் அரச அரசனுக்கு ஆச்சரியமும் மனக்கலக்கமும் உண்டாயின அவள் கை வழியை சந்தன தைலத்தையும் இதர மருந்துகளையும் பூசி ஆசுவாசப்படுத்தினான் என் தேவிகளுள் ஒருத்திக்கு கூப்பட்டு உடல் காயம் அடைந்து விட்டது மற்றொருத்திக்கோ சந்திர கிரகணம் உடலில் பட்ட இடத்தில் சுட்டெரித்து விட்டது மூன்றாம் அவளுக்கோ உலக்கை சத்தம் கேட்ட மாத்திரத்திலேயே கை கன்றி விட்டது இவை அவர்களுள் மின்மையையும் சுக வாழ்க்கையையும் புலனுணர்ச்சியையும் காட்டுகின்றனவே ஆயினும் அவர்களுக்கு இவ்விதம் அவன் அந்த புறத்திலே குறுக்கும் நெடுக்குமாக அலைந்து மூன்று ஜாமங்களையும் கழித்து விட்டான் மறுநாள் காலையில் வைத்தியர்களும் மற்றவர்களும் வந்து மூன்று தேவிமாருக்கும் வேண்டிய சிகிச்சைகளை செய்து அவர்களுக்கு தீங்கு ஒன்றும் ஏற்படாது என்றும் அவர்கள் பிழைத்து விடுவார்கள் என்றும் உறுதியளித்த பிறகே அரசன் மன சமாதானம் அடைந்தது இவ்விதம் கதையை கூறி முடித்த வேதாளம் மூன்று தேவியரில் எவள் மிகவும் மென்மை தன்மை வாய்ந்தவள் என்று கேட்டது அதற்கு விக்கிரமாதித்த மகாராஜன் பின்வருமாறு பதில் சொன்னான் வந்து கூந்தல் மேலேறினபடியால் தாரகவல்லியின் வேகம் மூர்ச்சித்தது நிலவின் ஒளி மேலே விழுந்ததால் சந்தன குயத்தியின் உடல் கொப்பளித்தது மேலே படாமல் தொலைவில் எங்கோ கேட்ட உலகை சத்தத்தால் கைவிரல் கன்றி போன விடையை கேட்ட வேதாளம் விக்ரமாதித்தனின் தோலை விட்டு கிளம்பி படையபடி முருங்க மரத்தில் தொற்றி கொண்டது இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் ஜெகதீஷ் ஆடியோ புக் யூடியூப் சேனல லைக் பண்ணுங்க பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க